இன்றைய தலைப்பு, ஒரு மையத்தை, அந்த மையத்தை தெரிந்தவர்கள் புகழ்ந்து பேசுவது இன்ஷா அல்லாஹ் அவர் சொர்க்கம் செல்வதற்கு இது காரணமாக அமைகிறது. குறைந்தது இரண்டு பேர், குறைந்தது இரண்டு பேர் அந்த மையத்தை தெரிந்தவர்கள், மையத்தை அறிமுகமான இரண்டு பேர் அந்த மையத்தை புகழ்ந்து பேசுவது அவருக்கு சுவர்க்கத்தை அல்லாஹ்விடத்திலே பெற்றுக் கொடுப்பதற்கு அது காரணமாக அமைகிறது. இதில் பல ஹதீஸ்கள் வந்திருக்கிறது. நாம் இப்போது ஒரு ஹதீஸை பார்ப்போம். அது சஹீஹ் புகாரில் வரக்கூடிய ஹதீஸ், அதே போன்று சஹீஹ் முஸ்லீமிலே வருகிறது. அனஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அறிவிக்கிறார்கள், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருக்கும்போது ஒரு ஜனாசா கொண்டு வரப்பட்டது. அதாவது அவர்களை கடந்து அந்த ஜனாசா செல்கிறது. அப்போது மக்கள் அந்த ஜனாசாவை புகழ்ந்து பேசினார்கள். அதை தொடர்ந்து மக்கள் பலர் அந்த ஜனாசாவை பற்றி நல்ல செய்திகள் சொல்லிக் கொண்டிருந்தாங்க. அவர்கள் சொன்னதில் ஒன்று, நாம் அறிந்தவரை இவர் இந்த ஜனாசா அல்லாஹுவையும் அல்லாஹ்வுடைய தூதரையும் நேசிக்கக்கூடியவராக இருந்தார் என்று அவர்கள் சொல்லி அந்த ஜனாசாவை புகழ்ந்தார்கள். அப்போது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூன்று முறை வஜபத் வஜபத் வஜபத், கடமையாகிவிட்டது, கடமையாகிவிட்டது, கடமையாகிவிட்டது என்று சொல்லி மூன்று முறை சொன்னார்கள். தயவுசெய்து இந்த சேர பிள்ளைகள் இழுக்கிறாங்க, இழுக்காமல் வச்சுக்கோங்க. இப்போது இதுக்கு பிறகு இன்னும் ஒரு ஜனாசா கொண்டு போகப்பட்டது. அந்த ஜனாசாவை பற்றி மற்ற அங்கிருந்தவர்கள் அந்த ஜனாசாவாக கொண்டு போகப்படக்கூடியவர் நல்லவர் இல்லை என்று அவரை பற்றி தவறாக பேசினார்கள். மக்கள் பலர் அதை தொடர்ந்து பேசினார்கள். அவர்கள் சொன்ன வார்த்தையில் ஒன்று, இவர் மார்க்க விஷயத்தில் மிக மோசமாக நடந்து கொண்டவர், மார்க்கத்தை பின்பற்றாதவர் என்று அவர்கள் பேசிக்கொண்ட விஷயத்தில் இதுவும் இருந்தது. அப்போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த மனிதருக்கும் வஜபத் வஜபத் வஜபத், வாஜிபாகிவிட்டது, வாஜிபாகிவிட்டது, வாஜிபாகிவிட்டது என்று சொன்னார்கள். அங்கிருந்த நபித்தோழர்களில் ஒரு நபித்தோழர் உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொன்னார்கள், என்னுடைய தாயும் தந்தையும் உங்களுக்கு அர்ப்பணமாகட்டும். யா ரசூலல்லாஹ், ஒரு ஜனாசா உங்களுக்கு அருகாமையில் கொண்டு போகப்பட்ட போது நீங்கள் அந்த ஜனாசாவை அந்த அந்த மக்கள் அந்த ஜனாசாவை நல்ல விஷயமாக நல்ல வார்த்தையை கொண்டு புகழ்ந்த போது நீங்கள் மூன்று முறை வஜபத் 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 என்று சொன்னீர்கள். இன்னும் ஒரு ஜனாசா கொண்டு போகப்பட்ட போது அதை பற்றி மக்கள் தவறாக பேசினார்கள்.
அந்த ஜனாசாவை புகழாமல் தவறாக பேசினார்கள். அப்போதும் நீங்கள் 3 தடவை வஜபத் வஜபத் வஜபத், கடமையாகிவிட்டது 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 என்று சொன்னீர்கள். அது என்ன யார சொல்லலாம், எங்களுக்கு விளங்கலையே என்று கேட்டாங்க. அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், யார் மீது நீங்கள் நல்ல செய்தி சொல்லி புகழ்ந்தீர்களோ அவருக்கு சுவர்க்கம் வாஜிபாகிவிட்டது என்பதுதான் அதனுடைய அர்த்தம். நீங்கள் யார் மீது ஷர் கெடுதிய கெட்ட வார்த்தைகளை சொல்லி அவர் நல்லவர் இல்லை என்று சொன்னீர்களோ அவருக்கு நரகம் வாஜிபாகிவிட்டது என்பதுதான் அதனுடைய அர்த்தம். மலக்குமார்கள் ஷுஹதா உல்லாஹி ஃபிஸ் ஸமா, வானத்தில் உள்ள அல்லாஹ்வுடைய சாட்சிகள், நீங்கள் பூமியிலே உள்ள அல்லாஹ்வுடைய சாட்சிகள். மலக்குகள் அல்லாஹ் வானத்திலே உள்ள அல்லாஹ்வுடைய சாட்சிகள், நீங்கள் பூமியிலே உள்ள அல்லாஹ்வுடைய சாட்சிகள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 3 முறை சொன்னாங்க. நீங்க அன்தும் ஷுஹதாஉல்லாஹி ஃபில் அர்த், அன்தும் ஷுஹதாஉல்லாஹி ஃபில் அர்த், அன்தும் ஷுஹதாஉல்லாஹி ஃபில் அர்த், நீங்கள் பூமியிலே உள்ள அல்லாஹ்வுடைய சாட்சிகள், நீங்கள் பூமியிலே உள்ள அல்லாஹ்வுடைய சாட்சிகள், நீங்கள் பூமியிலே உள்ள அல்லாஹ்வுடைய சாட்சிகள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 3 முறை சொல்லிவிட்டார்கள், சொன்னார்கள். இன்னும் ஒரு ரிவாயத்திலே மூமியன்கள் வல் மூமினூன ஷுஹதாஉல்லாஹி ஃபில் அர்த், மூமியன்கள் பூமியிலே உள்ள அல்லாஹ்வுடைய சாட்சிகள். இன்ன லில்லாஹி மலாயிகத்தன் தன்திகு அலா அல்சினத்தி பனி ஆதம பிமா ஃபில் மர்இ மினல் கைரி வஷர். மலக்குமார்களில் சிலர் ஆதமுடைய மக்களுடைய நாவில் பேசுகிறார்கள், ஒரு மனிதன் நல்லவரா கெட்டவரா என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இந்த ஹதீஸுடைய சுருக்கம் என்னவென்றால், அந்த ஜனாசாவை பற்றி நல்லவர் என்று சொன்னபோது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருக்கு சுவர்க்கம் வாஜிபாகிவிட்டது, சுவர்க்கம் வாஜிபாகிவிட்டது, சுவர்க்கம் வாஜிபாகிவிட்டது என்று சொன்னார்கள். அப்போ ஒருவர் நல்லவராக வாழ்ந்து மக்கள் அவரை அறிந்தவர்கள், இவர் நல்லவர் என்று சொல்வது அல்லாஹுடைய சாட்சியத்தில் ஒன்று, இவர் நல்லவர் என்பதற்கு சாட்சி என்று ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க. அப்ப இன்ஷா அல்லாஹ் நாம் நல்லவராக நடப்போம். மக்கள் சொல்லுவாங்க, நாம் அவங்கள சொல்ல வைக்கக்கூடாது, அவங்களே சொல்லுவாங்க. அது நாம் ஒரு மூமின் என்பதற்கு அடையாளம். அது சுவர்க்கத்தை எங்களுக்கு இன்ஷா அல்லாஹ் வாஜிபாகுவதற்கு, கடமையாகுவதற்கு அது காரணம் ஆகும். இன்ஷா அல்லாஹ் நல்லவர்களாக வாழுவோம், மரணிக்கும் வரை நல்லவராக மரணிப்போம். கெட்டவராக வாழக்கூடாது. இப்போ கெட்டவராக வாழ்ந்திருந்தாலும் இன்னும் அவகாசம் இருக்கிறது. அதற்காக நாம் அல்லாஹ்விடத்திலே தௌபா செய்து நல்லவராக வாழ முயற்சித்தால் கடந்த கெட்ட காலமும் நல்லவர் தௌபாவுக்கு பிறகு நல்லவராக வாழ்ந்தால் அது நல்லவராக அவர் வாழ்ந்ததாக அல்லாஹு தாலா ஆக்கி விடுவார் என்ற ஹதீஸ் வர ரிவாயத்துகளிலே வந்திருக்கிறது. இதில் எத்தனை பேர் குறைந்தது சொன்னால் அது ஏற்படும் என்பதை பற்றி பின்னாலே வரக்கூடிய புகாரியுடைய ஹதீஸ் சொல்லுகிறது பாருங்க. அபுல் அஸ்வது துவலி தெய்லி, அபுல் அஸ்வது தீலி என்கிற ஒரு சஹாபி சொல்லாங்க, ஒரு தாபியை நினைக்கிறேன். அவர்கள் சொல்லுகிறார்கள், நான் மதீனாவுக்கு வந்தேன், அங்கே மக்கள் அதிகமாக மரணித்துக் கொண்டிருப்பதை பார்த்தேன். உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கு பக்கத்தில் நான் அமர்ந்திருந்தேன். அப்போது ஒரு ஜனாசா கொண்டு போகப்பட்டது. அந்த மக்கள் அவரை பற்றி நல்ல முறையில் புகழ்ந்தார்கள். உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் வஜபத் என்று சொன்னார்கள், வாஜிபாகிவிட்டது என்று சொன்னார்கள். நான் கேட்டேன், அமீருல் மூமினின் அவர்களே, என்ன வாஜிபாகிவிட்டது? அப்போது அவர்கள் சொன்னார்கள், நபி அவர்கள் சொன்னதை போன்று நான் சொன்னேன். நபி அவங்க சொன்ன மாதிரி நானும் சொல்லியிருக்கிறேன். எந்த ஒரு முஸ்லீமாவது அவருக்கு 4 பேர் அவரை புகழ்ந்து பேசினால் அவரை அல்லாஹு தாலா சுவர்க்கத்தில் நுழைவிக்கிறான். நாங்கள் கேட்டோம், 3 பேர் புகழ்ந்தால் 3 பேருந்தான், 2 பேர் புகழ்ந்தால் 2 பேருந்தான், பிறகு ஒருவர் புகழ்ந்தால் என்று நாங்கள் கேட்கவில்லை, ஒருவர் புகழ்ந்தால் என்று நாங்கள் கேட்கவில்லை. இப்போ கடைசியில் எத்தனை பேர் வரைக்கும் வந்திருக்குது? 2 பேர். 2 பேர் ஒருவரை நல்லவர் என்று அறிமுகமான இவரை தெரிந்த நல்ல சாலிஹின்களில் உள்ள 2 பேர் இவரை புகழ்ந்தாலும் இவருக்கு வாஜிபாகிவிட்டது சுவர்க்கம் என்று உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொன்னார்கள். இந்த ஹதீஸ் சஹீஹுல் புகாரியிலே, சுனன் நசாயிலே, சுனன் திருமதியிலே, சுனனுல் பைஹக்கியிலே, முஸ்னது தயாலிசியிலே, முஸ்னத் இமாம் அஹமதிலே பதியப்பட்டிருக்கிறது. அன்புள்ள சகோதரர்களே, அப்போ இங்கேயே நாம் ஒன்றை கவனிக்க வேணும். அப்போ 2 பேர் சொல்லிட்டா வாஜிபா அவர் சுவர்க்கவாதி ஆயிடுவாரா? இல்லை, நல்லவர்கள் மூமின்கள் உண்மையைத்தான் பேசுவார்கள். அவர்கள் இவருக்கு சாட்சி. நல்லவராக வாழ்வோம் இன்ஷா அல்லாஹ், நல்லவராக மரணிப்போம். இந்த ஹதீஸில் கடைசியாக நமக்கு சொல்லப்பட்டது 2 பேர் என்று. அதுதான் என்ன, அது 2 பேர் சொன்னாலும் போதுமானது, 2 பேர் சொன்னாலும் போதுமானது. ஆனால் சில ஊர்களில் எப்படி வளம்னு சொன்னால், ஒருவருடைய ஜனாசாவை தொழுவித்ததுக்கு பிறகு அல்லது ஜனாசா அடக்கம் செய்யப்பட்டதுக்கு பிறகு அவர்கள் சொல்லுவார்களாம், இவருக்கு நீங்கள் இவரை நல்லவர் என்று சொல்லுங்கள். அப்போ அந்த மக்கள் அவருடைய பேச்சுக்காக நல்லவர், நல்ல மக்களை சேர்ந்தவர் என்று சொல்லுவார்களாம். இதல்ல, இது சொல்ல வைக்கிறது, மக்களாக சொல்ல வேண்டும். சரிங்களா? சரி.